கடந்த மாதம் பள்ளி கல்வித்துறையில் பணிபுரியும் அனைத்து பணியாளர்களுக்கும் ஊதிய உயர்வு உயர்த்தப்பட்ட நிலையில் அதில் சிறப்பு பயிற்றுனர்கள் தவிர்க்கப்பட்டு இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறை வளாகத்தை சிறப்பு பயிற்றுனர்கள் தற்போது முற்றுகையிட்டு வருகிறார்கள். 300க்கும் மேற்பட்டோர் தற்போது அந்த வளாகத்தை முழுமையாக முற்றுகையிட்டு வரக்கூடிய சூழ்நிலையில காவல்துறையினர் தற்போது அவர்களை கைது செய்து வருகிறார்கள். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சுரேஷ். அண்மை செய்தி. தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்றுநர்கள் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், இந்த போராட்டத்திற்கான காரணம் என்ன, அவர்கள் என்ன சொல்றாங்க, விவரங்கள்?
வணக்கம் சரவணன். தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்றுனர் சங்கத்தினர் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள DPI வளாகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. அதாவது இதன் காரணமாக நுங்கம்பாக்கம் பகுதியில் உள்ள DPI வளாகம் காவலர்கள் தடுப்புகள் வைத்தும் பாதுகாப்பு பணிகள் வந்து ஈடுபட்டு வருகிறார்கள். குறைந்தபட்சமாக இந்த போராட்டத்தில் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோஷங்களையும் எழுப்பி வருகிறார்கள். அதாவது 25 ஆண்டுகள் பணிக்காலத்தை கருத்தில் கொண்டு உடனடியாக எங்களுக்கு பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என்றும், 2015ஆம் ஆண்டு முதல் நெசவாளர்கள் வைப்பு நிதி EPF வழங்கிட வேண்டும் என்றும், அதேபோன்று ஊதிய உயர்வு திட்டத்தில் அனைத்து பணியாளர்களுக்கும் புறக்கணிக்காமல் வழங்க வேண்டும் என்றும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஒருங்கிணைப்பு பள்ளி கல்வி மாற்றுத்திறனாளி மாணவர்கள் சிறப்பு பயிற்றுவித்தவர்கள் DPI வளாகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதாவது அரசு பள்ளியில் பயிலும் மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான கல்வி மற்றும் பயிற்சிகள் வழங்குவதற்காக மாநிலம் முழுவதும் சுமார் 1500 சிறப்பு பயிற்றுநர்கள் பணியாற்றி வருகிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் சுமார் 1.3 லட்சம் மாற்றுத்திறனாளிகள் அரசு பள்ளிகளிலும் பயின்று வரும் நிலையில் அவர்களுக்கான சிறப்பு பயிற்சிகளை கடந்த 25 ஆண்டுகளாக இந்த சிறப்பு பயிற்றுநர்கள் கொடுத்து வருகிறார்கள். இந்நிலையில்தான் கடந்த மாதம் பள்ளி கல்வித்துறையில் பணிபுரியும் அனைத்து பணியாளர்களுக்கும் ஊதிய உயர்வு உயர்த்தப்பட்ட நிலையில் அதில் சிறப்பு பயிற்றுநர்கள் தவிர்க்கப்பட்டு இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறை வளாகத்தை சிறப்பு பயிற்றுநர்கள் தற்போது முற்றுகையிட்டு வருகிறார்கள். 300க்கும் மேற்பட்டோர் தற்போது அந்த வளாகத்தை முழுமையாக முற்றுகையிட்டு வரக்கூடிய சூழ்நிலையில காவல்துறையினர் தற்போது அவர்களை கைது செய்து வருகிறார்கள். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
அண்மை செய்தி, தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்றுநர்கள் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், இந்த போராட்டத்திற்கான காரணம் என்ன, அவர்கள் என்ன சொல்றாங்க, விவரங்கள்?
வணக்கம் சரவணன். தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்றுனர் சங்கத்தினர் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள DPI வளாகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. அதாவது இதன் காரணமாக நுங்கம்பாக்கம் பகுதியில் உள்ள DPI வளாகம் காவலர்கள் தடுப்புகள் வைத்தும் பாதுகாப்பு பணிகள் வந்து ஈடுபட்டு வருகிறார்கள். குறைந்தபட்சமாக இந்த போராட்டத்தில் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோஷங்களையும் எழுப்பி வருகிறார்கள். அதாவது 25 ஆண்டுகள் பணிக்காலத்தை கருத்தில் கொண்டு உடனடியாக எங்களுக்கு பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என்றும், 2015ஆம் ஆண்டு முதல் நெசவாளர்கள் வைப்பு நிதி EPF வழங்கிட வேண்டும் என்றும், அதேபோன்று ஊதிய உயர்வு திட்டத்தில் அனைத்து பணியாளர்களுக்கும் புறக்கணிக்காமல் வழங்க வேண்டும் என்றும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஒருங்கிணைப்பு பள்ளி கல்வி மாற்றுத்திறனாளி மாணவர்கள் சிறப்பு பயிற்றுவித்தவர்கள் DPI வளாகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதாவது அரசு பள்ளியில் பயிலும் மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான கல்வி மற்றும் பயிற்சிகள் வழங்குவதற்காக மாநிலம் முழுவதும் சுமார் 1500 சிறப்பு பயிற்றுநர்கள் பணியாற்றி வருகிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் சுமார் 1.3 லட்சம் மாற்றுத்திறனாளிகள் அரசு பள்ளிகளிலும் பயின்று வரும் நிலையில் அவர்களுக்கான சிறப்பு பயிற்சிகளை கடந்த 25 ஆண்டுகளாக இந்த சிறப்பு பயிற்றுநர்கள் கொடுத்து வருகிறார்கள். இந்நிலையில்தான் கடந்த மாதம் பள்ளி கல்வித்துறையில் பணிபுரியும் அனைத்து பணியாளர்களுக்கும் ஊதிய உயர்வு உயர்த்தப்பட்ட நிலையில் அதில் சிறப்பு பயிற்றுநர்கள் தவிர்க்கப்பட்டு இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறை வளாகத்தை சிறப்பு பயிற்றுநர்கள் தற்போது முற்றுகையிட்டு வருகிறார்கள். 300க்கும் மேற்பட்டோர் தற்போது அந்த வளாகத்தை முழுமையாக முற்றுகையிட்டு வரக்கூடிய சூழ்நிலையில காவல்துறையினர் தற்போது அவர்களை கைது செய்து வருகிறார்கள். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சுரேஷ். அண்மை செய்தி, தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்றுநர்கள் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், இந்த போராட்டத்திற்கான காரணம் என்ன, அவர்கள் என்ன சொல்றாங்க, விவரங்கள்?
வணக்கம் சரவணன். தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்றுனர் சங்கத்தினர் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள DPI வளாகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. அதாவது இதன் காரணமாக நுங்கம்பாக்கம் பகுதியில் உள்ள DPI வளாகம் காவலர்கள் தடுப்புகள் வைத்தும் பாதுகாப்பு பணிகள் வந்து ஈடுபட்டு வருகிறார்கள். குறைந்தபட்சமாக இந்த போராட்டத்தில் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோஷங்களையும் எழுப்பி வருகிறார்கள். அதாவது 25 ஆண்டுகள் பணிக்காலத்தை கருத்தில் கொண்டு உடனடியாக எங்களுக்கு பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என்றும், 2015ஆம் ஆண்டு முதல் நெசவாளர்கள் வைப்பு நிதி EPF வழங்கிட வேண்டும் என்றும், அதேபோன்று ஊதிய உயர்வு திட்டத்தில் அனைத்து பணியாளர்களுக்கும் புறக்கணிக்காமல் வழங்க வேண்டும் என்றும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஒருங்கிணைப்பு பள்ளி கல்வி மாற்றுத்திறனாளி மாணவர்கள் சிறப்பு பயிற்றுவித்தவர்கள் DPI வளாகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதாவது அரசு பள்ளியில் பயிலும் மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான கல்வி மற்றும் பயிற்சிகள் வழங்குவதற்காக மாநிலம் முழுவதும் சுமார் 1500 சிறப்பு பயிற்றுநர்கள் பணியாற்றி வருகிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் சுமார் 1.3 லட்சம் மாற்றுத்திறனாளிகள் அரசு பள்ளிகளிலும் பயின்று வரும் நிலையில் அவர்களுக்கான சிறப்பு பயிற்சிகளை கடந்த 25 ஆண்டுகளாக இந்த சிறப்பு பயிற்றுநர்கள் கொடுத்து வருகிறார்கள். இந்நிலையில்தான் கடந்த மாதம் பள்ளி கல்வித்துறையில் பணிபுரியும் அனைத்து பணியாளர்களுக்கும் ஊதிய உயர்வு உயர்த்தப்பட்ட நிலையில் அதில் சிறப்பு பயிற்றுநர்கள் தவிர்க்கப்பட்டு இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறை வளாகத்தை சிறப்பு பயிற்றுநர்கள் தற்போது முற்றுகையிட்டு வருகிறார்கள். 300க்கும் மேற்பட்டோர் தற்போது அந்த வளாகத்தை முழுமையாக முற்றுகையிட்டு வரக்கூடிய சூழ்நிலையில காவல்துறையினர் தற்போது